Achankovil Achankovil Ayyappan ஆலயம் kerala மாநிலத்தின் கொல்லம் மாவட்டத்தில் பத்தனாபுரம் வட்டத்தில் உள்ளது. பரசுராமர் நிறுவிய ஐந்து கோவில்களில் இதுவும் ஒன்று. இந்த ஆலயம் அடர்ந்த வனப்பகுதியில் அமைந்துள்ளது. சாஸ்தாவின் கோவில்களில் சபரிமலை ஆலயத்திற்கு அடுத்தபடியாக புகழ்பெற்ற கோவிலாக அச்சன்கோவில் திகழ்கிறது. பரசுராமர் சாஸ்தாவை பிரதிஷ்டை செய்த அனைத்து ஆலயங்களிலும் விக்கிரகம் மாற்றம் கண்டுள்ளது. ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டுமே விக்கிரகம் மாற்றம் இல்லாது பழமை மாறாது காட்சியளிக்கிறது. எனவேதான் இங்குள்ள சாஸ்தாவின் சிலை மிக மிக பழமை வாய்ந்ததாக திகழ்கிறது. இங்கே ஐயப்பன் வனராஜனாக அமர்ந்த நிலையில் கையில் அமுதமும் கருப்பனின் காந்தமாலை வாளும் ஏந்தி காட்சி தருகிறார். இவருக்கு இருபுறமும் பூர்ணா, புஷ்கலை எனும் இரு தேவியர் கையில் மலரினை ஏந்தியபடி காட்சி தருகின்றனர்.